ஓம் சாய்ராம் நமது சாய்தோபுத்த ஸ்ரீ சாய் பகவானுடைய நூற்றி ஏழாம் ஆண்டு மகா சமாதி குரு பூஜை விழா திவ்ய தரிசனம் வியாழக்கிழமை திவ்ய தரிசனம் சாய் அருளாற்றல் தங்களுக்கும் தங்கள் அன்பு குடும்பத்திற்கும் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் அமையுமாக தாங்களும் தங்கள் அன்பு குடும்பமும் உடல் வளம் மனவளம் உயிர் வளம் பொருள் வளம் குடும்ப வளம் நட்பு வளம் சமையல் அனைத்தும் பெற்று வாழ்நாள் முழுவதும் வளமூடுமால எல்லாம் வல்ல ஸ்ரீ சாய் பகவான் அருள்பாலிக்க வேண்டும் நமது பிரார்த்தனைகளை வேண்டுதல சங்கல்பங்களை ஸ்ரீ சாயின் திருவிடையில் உங்கப்போம் சாயிறான் சாயே ஷாயே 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 ஷாயி shine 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 शय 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 सय सार